கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். கர்த்தர் அந்த வார்த்தையின் மூலமாக நாம் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. வாசிக்கலாம். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதல் 2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். நம் தேவன் எதை செய்தாலும் அற்புதமாக, ஒழுங்காக, நேர்த்தியாக செய்கிறவர். அவருடைய படைப்பிலே, அவருடைய கிரியைகளிலே ஒருபோதும் குறையிருக்காது. அவர் நிறைவான தேவன். அவருடைய காரியங்களும் நிறைவாகத்தான் இருக்கும். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்ய நினைத்த ஒவ்வொன்றையும் அவர் நேர்த்தியாக, அற்புதமாக அவர் நமக்கு செய்து கொடுக்க போதுமானவர். அப்படித்தான் அவர் ஆதியிலே எல்லாவற்றையும் அவர் அற்புதமாக, நேர்த்தியாக, அழகாக அவர் சிருஷ்டித்தார். அதுதான் நாம் முதல் வசனத்திலே பார்த்தோம். இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது அந்த உண்டாக்கப்பட்ட பூமியை குறித்து வேதம் சொல்கிறது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. அதாவது தேவன் தான் விரும்புகிற வண்ணமாக படைத்த, சிருஷ்டித்த அந்த பூமி, அந்த பூமியுடைய அமைப்புகள் அது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக, அந்த அழகான அந்த காரியம் சிதைக்கப்பட்டதாக, வெறுமையாக இந்த இடத்துல வேதத்தை நாம் பார்க்கிறோம். சிலர் சொல்லுவாங்க, ஒரு காலத்துல நாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில அழகா இருந்தோம், இன்னைக்கு தடுமாற்றம். நாங்க வியாபாரத்தை நல்லா செஞ்சோம், இன்னைக்கு அந்த வியாபாரத்துல பல நஷ்டங்கள், வளர முடியல. குடும்பத்துல சந்தோஷமாக, திருப்தியாக, ஆசீர்வாதமாக இருந்தோம், இன்னைக்கு குடும்பத்துல பல குழப்பங்கள். ஊழியங்கள் வளர்ந்து கொண்டிருந்தது, அற்புத அடையாளங்கள் நடந்தது, ஆசீர்வாதமாக இருந்தது. இன்னைக்கு பல தடைகளை நாங்க பார்க்கிறோம். ஒரு வெறுமையான நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு வளர முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீங்க சொல்லலாம். பிரியமானவர்களே, வேதத்துல நாம் வாசிக்கிறோம், உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. அல்லேலூயா. வேதத்துல கொரிந்தியர்ல பவுல் சொல்லுகிறார், சோதனை வரும், திராணிக்கு மேலாக சோதனை வரும், ஆனா தப்பித்து கொள்வதற்கு அவர் போக்கையும் உண்டாக்குகிறவர். அல்லேலூயா. அவர் வனாந்திரத்துல ஆறுகளை உண்டாக்குகிறவர், அவர் வழியை உண்டாக்குகிறவர்.
பின்பக்கத்துல பார்வோனுடைய சேனை ஆயுதங்களோடு, ரெண்டு பக்கத்திலையும் மலைகள், குன்றுகள், முன்பதாக சிவந்த சமுத்திரம், வழி இல்லை. ஆனாலும் எப்பக்கம், அல்லேலூயா, வழி இல்லாத நிலைமையில நாம் நின்றாலும் நம்மளை காண்கிற ஒரு தேவன் அவர் பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே தான் தாவீது சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு ஒத்தாசை அவர் அனுப்புவார். அப்படித்தான் அவர் தன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்காக சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அவர் அற்புதமாக வழி நடத்தினார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெறுமையான நிலையில நீங்க இருக்கலாம், ஒரு இழப்புல இருக்கலாம், ஒரு நஷ்டத்துல இருக்கலாம், ஒரு ஆசீர்வாதம் இல்லாத நிலையில இருக்கலாம், ஒரு கட்டுல இருக்கலாம், முன்னேற முடியாத சூழ்நிலை இருக்கலாம், என்ன செய்ய வேண்டும் என்று புரியலையே என்று நீங்கள் சொல்லலாம். அல்லேலூயா. ஆனால் உங்களோடு பேசுகிறவர் அவர் இல்லாததை இருக்கிறது போல அழைக்கும் தெய்வன். பாருங்க, இந்த வேதம் சொல்லுகிறது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஒழுங்கின்மையும் வெறுமை எல்லாம் கைவிட்டு போயிடுச்சு, முடிஞ்சு, இன்னும் பிரயோஜனமே இல்லை. அதன் மேல் இருள் சூழ்ந்து விட்டது. என்ன செய்யணும் தெரியல, இருள். எப்படி நடக்கணும் தெரியல, இருள். எப்படி யோசிக்கணும் தீர்மானிக்கணும் புரியல, இருள் சூழ்ந்திருக்கிறது. இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, வாழ்க்கையே இருளாகி விட்டது, ஒழுங்கின்மையாய் போயிடுச்சு வாழ்க்கை, வெறுமையா போச்சு, புரோஜனம் ஒன்றுமே இல்லை அப்படி நினைக்கிறீங்களா? உங்களோடு பேசுகிறவர் அவர் உயிர் உள்ளவர். அவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நிற்கும். இந்த வேத வசனம் அதோடு முடியவில்லை. ஒழுங்கின்மை இருப்பது உண்மைதான், வெறுமை இருப்பது உண்மைதான், வாழ்க்கையில இருள் சூழ்ந்திருப்பது உண்மைதான், பிசாசானவன் கிரியை செய்வது உண்மைதான், நஷ்டம் வந்தது உண்மைதான், இழப்பு உண்டானது உண்மைதான், ஆரம்ப நிலை இப்ப இல்லாமல் இருப்பது உண்மைதான். சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம்.
உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. தேவன் மேலும் என் மேல விசுவாசமாக இருங்க என்று இயேசு சொன்னார். இந்த அனுபவத்துக்கு அதுதான் முடிவா? இல்ல. இந்த வார்த்தை அதுக்கு அடுத்து சொல்லுகிறது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆமென். பிசாசு நினைப்பான், நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அவன் முடிச்சிட்டேன் என்று நினைக்கும் போது தேவன் அந்த இடத்துல ஜீவனை உண்டாக்குவார். பிரியமானவர்களே, கல்வாரியை நினைச்சு பாருங்க. கல்வாரி நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுத்தது. பாவத்துக்கு ஒரு முடிவை உண்டாக்கினது, வியாதிக்கு ஒரு முடிவை உண்டாக்கினது, சாபத்துக்கு ஒரு முடிவை உண்டாக்கினது. மரண தண்டனையிலிருந்து அவர் நம்மை மீட்டுக் கொண்டார். ஹல்லேலூயா. பிசாசு நினைத்தான், இயேசுவை சிலுவையில் அறைந்தாயிற்று, எல்லாம் முடிந்து விட்டது, நான் ஜெயம் பெற்று விட்டேன். இல்லை, அவன் சிலுவையின் மேலே ஜெயம் எடுத்தார். பிசாசானவனை சிலுவை மேல ஆணியடித்து அவனை வெளியரங்கமாக்கி சிலுவையின் மேல் வெற்றி சிறந்தார். இதோ நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன் என்று வாக்கு சொல்லுகிறவர். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இக்கட்டான நிலையில கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, உயிர்ப்பிக்கும் ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். ஆவியானவர், தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடுகிறார். எங்க ஒழுங்கின்மை, வெறுமை, இருள், பிசாசனுடைய ஆதிக்கம், துக்கம், வேதனை, நஷ்டம், பயம், இழப்பு முடிந்தது என்று நினைக்கிறோமோ, நமக்கென்று அனுப்பப்பட்ட தேற்றரவாளன் அவர் எல்லாவற்றையும் சீர்படுத்துகிறவர், அவர் ஸ்திரப்படுத்துகிறவர், அவர் ஒழுங்குபடுத்துகிறவர். அதற்காகத்தான் அவர் நம்முடைய வாழ்க்கையில ஊற்றப்பட்டிருக்கிறார். இயேசு சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், நான் போவது நல்லது. பிதாவினிடத்திலிருந்து வேறு ஒரு தேற்றரவாளன், சத்திய ஆவியானவர், அவர் உங்களுக்காக அனுப்பப்படுவார். அவர் வந்து உங்களில் வாசம் பண்ணுவார், அவர் உங்களை நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தின்படி அற்புதமாக உங்க வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிப்பார், மாற்றுவார், அமைப்பார். பிரியமானவர்களே, தேவ ஆவியானவர் அவர் அசைவாட ஆரம்பித்த போது உங்க வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் அசைவாட வாய்ப்பு கொடுங்க, அவர் செயல்பட இடம் கொடுங்க, அவர் நடத்த இடம் கொடுங்க. ஆவியானவர்ல நடங்க, ஆவியானவரோடு பேசுங்க. ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது எல்லாம் மாறிவிடும். அப்போஸ்தல காலத்துல ஆவியானவர் இறங்கி வந்தார். பயந்த சீஷர்கள் பலன் அடைந்தார்கள், தைரியம் வந்து விட்டது. ஊழியத்தை வல்லமையாக செய்ய ஆரம்பித்தார்கள். ஆவியானவரை பெற்றார்கள், ஜெபிக்கிறவர்களாய் மாறினார்கள். ஆவியானவரை பெற்றார்கள், சுவிசேஷம் சொல்லுகிறவர்களாய் மாறினார்கள். ஆவியானவரை பெற்றார்கள், சாட்சியாக வாழ்ந்தார்கள். ஆவியானவரை பெற்றார்கள், பரிசுத்தமாக வாழ்ந்தார்கள். ஆவியானவரை பெற்றார்கள், பிசாசின் மேல் ஜெயம் கொண்டார்கள். ஆவியானவரை பெற்றார்கள், தேவனுக்காக வாழ்ந்தார்கள், பிரகாசித்தார்கள். அவர் பலப்படுத்தும் ஆவியானவர், நமக்கு ஜெயம் கொடுக்கும் ஆவியானவர். நம்முடைய வாழ்க்கையில ஆவியானவர் அசைவாட நாம் இடம் கொடுக்கும் போது, ஆவியானவரே நீர் என்னை நடத்தும், நீர் என்னை பலப்படுத்தும், நீர் எனக்கு ஆலோசனை தாரும், என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய வேலையில், என்னுடைய திட்டங்களில், என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில, என்னுடைய ஊழியத்துல நீங்க பொறுப்பெடுத்து நீங்க எனக்கு முன்பதாக நடத்துங்க, நீங்க உம்முடைய ஞானத்தை தாங்க, நீர் உம்முடைய வார்த்தை என்னுடைய வாயில வைங்க என்று ஆவியானவருக்கு நம்மளை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கும் போது அந்த ஆவியானவர் அற்புதமாக நம்முடைய வாழ்க்கையில நடத்துவார். ஆவியானவர் எங்கெல்லாம் இறங்கி வந்தாரோ அங்கெல்லாம் அசாதாரணமான வல்லமை, செயல்கள், அற்புதங்களை நாம் பார்த்தோம். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நீங்க சோர்ந்து போக வேண்டாம். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில செயல்பட அவரோடு ஐக்கியப்படுங்க. அந்த ஆவியானவருக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது மூன்றாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டானது. ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வந்து அவர் கிரியை செய்ய ஆரம்பிக்கும் போது வார்த்தையை அவர் நமக்கு நேராக அனுப்புகிறார். ஆவியானவரும் வார்த்தையும் இணையும் போது இருள் நீங்குகிறது, வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில உதயமாகிறது. எங்க தேவ ஆவியானவர் இருக்கிறாரோ அங்க தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. தேவ ஆவியானவர் இருக்கிற இடத்துல தேவ வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, நீங்க ஆவியானவருக்கு உங்கள் வாழ்க்கையில இடம் கொடுங்க, செயல்பட இடம் கொடுங்க, அவரோடு ஐக்கியமாக அவரோடு நடங்க, ஆவியில ஜெபிங்க. உங்களுக்கென்று தேவன் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனமும் உங்களுக்கு ஜீவனாக மாறும். அது அப்படியே நிறைவேறும். பாருங்க, இந்த இக்கட்டான நிலையில ஆவியானவர் அசைவாடும் போது தேவனுடைய வார்த்தை செயல்படுகிறது. வெளிச்சம் உண்டாவதாக.
ஒழுங்கின்மை ஒழுங்காக மாறுவதாக, வெறுமை புரோஜனமாக மாறுவதாக, இருள் வெளிச்சமாக மாறுவதாக என்று தேவன் கட்டளையிடுகிறார். அது அப்படியே மாறுகிறது. பிரியமானவர்களே, தேவ ஆவியானவரோடு இசைந்து நாம் வாழும் போது அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலையும் வெளிச்சத்தை உண்டாக்குறது, நன்மையை உண்டாக்குறது, ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிறது, சுகத்தை உண்டாக்குகிறது. ஆகவே இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, ஒழுங்கின்மை குறித்து பயப்பட வேண்டாம். இப்படி ஆகிவிட்டதே, எதை குறித்து பயப்பட வேண்டாம். தேவ ஆவியானவருக்கு ஒரு முறை இடம் கொடுங்க. அவர் நம்முடைய வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிக்கும் போது வெளிச்சம் உண்டாகும். உங்கள் மேல இருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் அற்புதமாக நிறைவேறும், அற்புதமாக நிறைவேறும். வெளிச்சம் உண்டாவதாக என்று தேவன் சொன்னார், வெளிச்சம் உண்டானது. பிரியமானவர்களே, ஆகவே இந்த நாளில் நீங்கள் எப்படியாப்பட்ட ஆசீர்வாதத்தை, நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. எந்த சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க எனக்கு தெரியாது. எதை இழந்திருக்கீங்க எனக்கு தெரியாது. எப்படியாப்பட்ட ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனா சத்திய ஆவியானவர் சகலத்தையும் அறிவார். அவர் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர். ஆகவே ஆவியானவரே, என் வாழ்க்கையில இந்த அலங்கோலமான இந்த சூழ்நிலையை மாற்றுங்க என்று அவரோடு ஐக்கியப்பட்டு அவருடைய வசனத்தை நம்பும் போது வெளிச்சம் உண்டாவதாக என்று தேவன் சொல்லுவார். எல்லாவற்றிலும் ஒரு பெரிய மாற்றத்தை, பெரிய அற்புதத்தை, பெரிய காரியங்களை நிச்சயமாக நீங்க பார்ப்பீங்க. தேவனுக்கு நீங்க சாட்சியாக இருப்பீங்க. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் அவர் நம்முடைய வாழ்க்கையில புதியவைகளை உருவாக்கும் ஆவியானவர். இல்லாததை இருக்கிறது போல நம்மை அழைக்கும் தேவன் நிச்சயமாக இந்த வார்த்தையின்படியே உங்கள் வாழ்க்கையில எங்கெல்லாம் சீரழிந்திருக்கிறீர்களோ, இழப்புல இருக்கிறீர்களோ, கஷ்டத்துல இருக்கிறீர்களோ, இருளில் இருக்கிறீர்களோ, எல்லாவற்றையும் அவர் அற்புதமாக, நேர்த்தியாக, ஆசீர்வாதமாக, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக உங்களுடைய வாழ்க்கையில அவர் வெளிச்சத்தை உண்டாக்குவாராக. இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருக்கு சாட்சியாக தேவன் நிறுத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.